வங்க கடவுளை, வாங்க கடவுளை, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? உங்கள் திருவிழாவில் மேலும் மேலும் ஜொலி ஜொலிக்க, அற்புதமாக்க, ஆனந்தமாக்க கந்தன் கதிர் காவடி நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்கள் திருவிழாவை மேலும் மேலும் ஜொலி ஜொலிக்குமாறு கேட்டுக்கொண்டு கந்தன் கதிர் காவடி குழு சார்பாக வடமதுரை ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் பங்குனி திருவிழா அதி விமர்சையாக நடைபெற்றது. சீர்பாதம். சீர்பாதம் என்னன்னா, அந்த பெருமாள் ஒவ்வொரு வாகனத்திலும் ஒவ்வொரு மண்டகப்படியிலும் ஒவ்வொரு திருக்கண்களிலும் வலம் வருவார். அவரை ஒவ்வொரு வாரையிலும் ஐந்து ஐந்து, பின்பக்கம் ஐந்து ஐந்து நபர்கள் என்று அந்த சீர்பாத நபர்கள் இருந்து சாமியை, பெருமாளை ஒவ்வொரு மண்டகப்படியிலும் இறக்கி ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அருளையும் வழங்கி என் அப்பன் பெருமாள் ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் பங்குனி திருவிழா அதி விமர்சையாக இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அப்பன் பெருமாள் குதிரை வாகனத்தில் சும்மா ஜெக ஜோதியாய் அவ்வளவு ஆனந்தமாக பெருமாள் உட்கார்ந்து கொண்டு குதிரையை சுழற்றி ஒவ்வொரு மண்டபடியிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருளையும் வழங்கி மாரியை வழங்கி இந்த வருடம் பொன்மொழி வருடமாக்க ஆசீர் வழங்க இதோ பெருமாள் நமக்காக காட்சி கண் கொள்ளாட்சி காட்சி அளித்து கொண்டிருக்கின்றார். அந்த குதிரை வாகனம் என்பது பெருமாளுக்கு உகந்த கலி யுகமாம் அந்த கடைசி அவதாரத்தில் பெருமாள் குதிரை வாகனத்தில் வலம் வந்து பக்தர்களையும் மக்களையும் கண்காணித்து நம் எண்ணங்களே வாழ்க்கை என்று ஒவ்வொருவருக்கும் அருள் தந்து செம்மையாக வழி நடத்தி செல்கிறார். பொதுவாகவே சொல்லப்போனால் பணி, வேலை, அந்த வேலை பணிகளை விட மிக சிறந்த மிக தூய்மையான பணி என்றால் அது ஆன்மீக பணிதான். அந்த ஆன்மீக பணியை மேற்கொள்ளும் இந்த சீர்பாத குழுவினருக்கும் சவுந்தரராஜ பெருமாள் கோயில் நிர்வாகத்திற்கும் அதே போன்று ஐயர்களுக்கும் அவர்களின் வாழ்த்துவதுடன் வாழ்க வளமுடன் என்று சொல்லி இதோ காணொலியை உங்களுக்காக நகர்த்தி நகர்த்தி கொண்டே போய்கொண்டிருக்கின்றோம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சீர்பாத குழுவினர்கள். அவர்கள் ஒவ்வொரு தருவாயிலும் சுவாமி புறப்பாடாக தயார் நிலையில் இருக்கிறார்கள். அவர் மூலம்தான் நாம் பக்தர்கள் அருள் வழங்க இருக்கிறார். நம்ம என்னதான் பணி செஞ்சாலும் இந்த ஆன்மீக பணியை நம்ம என்றைக்குமே கை விட்டுடக்கூடாது. ஒரு சின்ன பணினாலும் ஆன்மீக பணியை மேற்கொள்ளுங்க. எப்போதுமே அந்த அருள் உங்களுக்கு கிட்டும் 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 என்பது ஐதீகமாகவே உள்ளது. பெருமாள் வடமதுரை ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் சரியாக 12/4/2025 அன்று வடமதுரை கோயிலிருந்து புறப்பட்டு ஒவ்வொரு மண்டகப்படியிலும் இறங்கி இரவு முள்ளிப்பாடி என்ற கிராமத்தில் தங்கி பக்தர்களுக்கு அருள் வழங்கி சரியாக 13/4 சரியாக 12.